வணக்கம். Tamil F M செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகிழினி கமலநாதன். முதலில் தலைப்பு செய்திகள். குருந்தூர் மலை வெடுக்குநாரி மலை தொடர்பில் விதுர விக்ரமநாயக்கவின் கருத்து. நெடுந்தீவு இளைஞன் படுகொலை மூவர் கைது. சுற்றாடல் ராஜாங்க அமைச்சராக சதாசிவம் வியாழேந்திரன் நியமனம். கிளிநொச்சியில் உள்ள ஆடை தொழிற்சாலையில் கரிச்சிதைவு போலீசார் விசாரணை. கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. காசா தொடர்பான இலங்கையின் நிலைப்பாடு ஒருபோதும் மாறாது. இலங்கையின் விசேட தூதுக்குழுவினர் ரஷ்யாவுக்கு விஜயம். நாடளாவிய ரீதியில் கல்விசாரா ஊழியர்கள் சுகயீன விடுமுறை. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. பிரித்தானியா நாடாளுமன்ற தேர்தல் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவர் போட்டி. நாட்டு மக்களுக்கு விசேட உரை ஜனாதிபதி. இனி வருவன விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்துள்ள புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகாரங்களுக்கான அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க நல்லை ஆதீனத்துக்கு விஜயம் செய்ததோடு அங்கு சமய தலைவர்களுடன் கலந்துரையாடியிருந்தார். இதன்போது குருந்தூர் மலை மற்றும் வெடுக்குநாரி மலையின் சைவ மக்கள் சுதந்திரமாக வழிபடுவதற்கு வகை செய்தல், காங்கேசந்துறையில் உள்ள ஆச்சிரமத்தின் காணி விடுவிப்பு, திருகோணமலை திருக்கோணேஸ்வரர் ஆலய வளாகத்தில் உள்ள பெட்டி கடைகளை அகற்றுதல் உள்ளிட்ட கோரிக்கைகள் இந்து சமய தலைவர்களினால் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க குருந்தூர் மலை, வெடுக்குநாரி என்பன தொல்பொருள் திணைக்களம் கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பினும் அனைத்து மதத்தவரும் பாரபட்சமின்றி சுதந்திரமாக வழிபட வழி செய்வதாக உறுதியளித்துள்ளார். மேலும் திருகோணமலையில் உள்ள சிறு கடைகளை அகற்றம் மற்றும் காங்கேசந்துறையில் உள்ள சைவ ஆச்சிரமத்தின் காணி விடுவிப்பு தொடர்பிலும் பரிசீலிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவு இளைஞன் படுகொலை சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த மூன்று சந்தேக நபர்களும் வெற்று அதிகாலை நெடுந்தீவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி ஜமன் பிரேமதிலக தலைமையிலான குழுவினர் குறித்த மூன்று சந்தேக நபர்களையும் கைது செய்துள்ளனர். நெடுந்தீவு ஏழாம் வட்டார பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞன் கடந்த புதன்கிழமை தாக்குதலுக்குள்ளான நிலையில் உயிரிழந்துள்ளார். சம்பவத்துடன் நான்கு சந்தேக நபர்கள் தொடர்புபட்ட நிலையில் ஒருவர் நெடுந்தீவு போலீசாரினால் கைது செய்யப்பட்ட நிலையில் மூவர் தலைமறைவாகி இருந்தனர். தலைமறைவாகி இருந்த மூன்று சந்தேக நபர்களையும் கைது செய்ய கோரி கடந்த வெள்ளிக்கிழமை நெடுந்தீவு போலீஸ் நிலையத்தின் முன்பாக உயிரிழந்த இளைஞனின் சடலத்துடன் ஊர்வலங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் தலைமறைவாகி நெடுந்தீவில் பற்றிய காடுகளுக்குள் பதுங்கியிருந்தவர்கள் கைது செய்யப்பட்டு படகு மூலம் விற்று அதிகாலை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரப்பட்டனர். விசாரணைகளுக்கு பின்னர் நால்வரையும் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் மேலதிகமாக வர்த்தக மற்றும் சுற்றாடல் ராஜாங்க அமைச்சராகவும் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் இன்று காலை அவர் சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். குறித்த சத்திய பிரமாண நிகழ்வு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
இதேவேளை ஏற்கனவே சதாசிவம் வியாழேந்திரன் வர்த்தக ராஜாங்க அமைச்சராக பதவி வகித்து வரும் நிலையிலே மேலதிகமாக மற்றொரு ராஜாங்க அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் உள்ள தனியார் ஆடை தொழிற்சாலையில் கருச்சிதைவுகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் போலீசாரினால் தீவிர விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கிளிநொச்சி அறிவியல் நகர் பகுதியில் அமைந்துள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றிலே இவ்வாறு கருச்சிதைவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இது தொடர்பாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்துக்கு வருகை தந்திருந்த போலீசார் குறித்த சிதைவுகளை கைப்பற்றி பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளார். மேலும் சம்பவ இடத்துக்கு சென்ற கிளிநொச்சி பதில் நீதவான் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார். தனியார் நிறுவன வளாகத்தினால் குறித்த செய்தியை காட்சிப்படுத்த ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பறவை காய்ச்சல் பதிவாகியுள்ள எந்த ஒரு நாட்டிலிருந்தும் விலங்குகள் அல்லது விலங்கு சார்ந்த உற்பத்தி பொருட்களை இலங்கைக்கு இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட மாட்டாது என கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை பல நாடுகளில் மீண்டும் தலை தூக்கியுள்ள பறவை காய்ச்சல் நோய் கிருமி நாட்டுக்குள் நுழைவதை தடுக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்ந்தும் அமல்படுத்தப்படும் எனவும் சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் கேமாலி கொதலாவ தெரிவித்துள்ளார். அத்துடன் முதன் முறையாக அமெரிக்காவால் கால்நடைகளுக்கு இடையில் இந்த நோய் பதிவாகியமை மிகவும் ஆபத்தான நிலை என்றும் பணிப்பாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் நாட்டில் நோய்கள் கட்டுப்படுத்த திட்டம் மேலும் பலப்படுத்தப்பட்டுள்ளதால் பறவை காய்ச்சல் குறித்து தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். காசா பகுதியில் இடம்பெற்று வரும் மோதல்கள் தொடர்பாக இலங்கையின் நிலைப்பாடு ஒருபோதும் மாறாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். காசாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக காத்தான்குடி பெரிய ஜெம்மா பள்ளி வாசலில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விசேட பிரார்த்தனை நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளதாவது, காசா விவகாரத்தில் அரசாங்கம் வலுவான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது. அது என்றும் மாறாது. காமஸுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனைகள் இருக்கலாம். அதற்காக காசா மக்களை பழிவாங்க வேண்டாம். பாலஸ்தீன தீர்வை எட்ட உதவ வேண்டும். ஐந்து வருடங்களுக்கு பாலஸ்தீன அரசாங்கத்தை நிறுவ வேண்டும் என்பது எனது நிலைப்பாடாகும். காலக்கெடு இல்லாமல் பேசுவதில் அர்த்தமில்லை என்றால் நாற்பது ஐம்பது வருடங்களாக இது குறித்து பேசப்பட்டது. எனவே காலக்கெடுவின் அடிப்படையில் அடுத்த சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். இஸ்ரேலின் பாதுகாப்பு பிரச்சினை இருந்தால் அது குறித்து தனியாக விவாதிக்கலாம். ஆனால் பாலஸ்தீன அரசாங்கம் உருவாக்கப்பட வேண்டும். ஏராளமான மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதனால் அபிவிருத்தி அடைந்திருக்கும். அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. காசா போரினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக காசா நிதியத்தை ஆரம்பிக்க இலங்கை அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி முதலில் ஒரு மில்லியன் டாலரை வழங்க ஏற்பாடு செய்தோம். நாம் சிறிய நாடாக இருந்தாலும் பங்குரோத்த நிலையை அறிவித்திருக்கும் வேளையில் ஒரு மில்லியன் டாலரை வழங்க முன்வைத்திருந்தோம்.
இதற்கு பொதுமக்கள் ஆதரவு தருமாறு கேட்டுக் கொண்டுள்ளோம். எனவே இந்த நன்கொடைக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் உடல்களை அடக்கம் செய்வது குறித்து பிரச்சினைகள் முஸ்லிம் மக்கள் எதிர்கொண்டுள்ளனர். அது குறித்து ஆராய உலக சுகாதார அமைப்பின் திட்டத்தை செயற்படுத்தாமல் தனிக்குழு நியமிக்கப்பட்டது. இதனால் முஸ்லிம் மக்கள் நொந்துள்ளனர். எனவே உடலை அடக்கம் அல்லது தகனம் செய்தல் அல்லது உடலை விரும்பினால் மருத்துவ பீடத்தில் ஒப்படைக்கலாம் என்ற புதிய சட்டத்தை கொண்டுவர தீர்மானித்திருக்கின்றோம். எனவே எதிர்காலத்தில் இவ்வாறான பிரச்சினைகள் ஏற்படாது. நாட்டின் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு நான் முன்னுரிமை அளித்துள்ளேன். அதன் பிறகு நாட்டின் மற்ற பிரச்சினைகளை தீர்ப்பதில் கவனம் செலுத்தப்படும். இவ்வாறு ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துக்கு மத்தியில் சிக்கியுள்ள இளைஞர்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக விசேட தூதுக்குழு ஒன்று இன்று ரஷ்யா செல்ல உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலையபொட தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மற்றும் வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் அடங்கிய ஆறு பேர் கொண்ட குழு ஒன்று இன்று ரஷ்யாவுக்கு பயணிக்க உள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விசேட தூதுக்குழுவுக்கு ரஷ்ய அரசாங்கம் பிரதிநிதிகளுக்கும் இடையில் உத்தியோகபூர்வ சந்திப்பு மாஸ்கோவில் இடம்பெற உள்ளதாகவும் இதன்போது பல சுற்று ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் உள்ள கல்வி மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் இன்று மற்றும் நாளை சுகையின விடுமுறையை அறிவித்து பணியிலிருந்து விடுவிப்பார்கள் என கல்வி சாரா ஊழியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி கண்டி, வடமத்திய மற்றும் வடமேற்கு பிரதேசங்களில் இன்று அதிக தொழில் நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. கல்வி மற்றும் கல்விசாரா சேவைக்கான தேசிய கொள்கையொன்றை தயாரிக்கும் வகையில் மேலும் பல கோரிக்கைகளை முன்வைத்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் அஜித் கே திலகரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அதிபர் சேவைகள் சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் வசன் விடுமுறையின் பின்னர் இன்று முதல் அரசு பாடசாலைகள் வழமை போன்று இடம்பெறும் என கல்வி அமைச்சு நேற்று அறிவித்தல் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இன்று மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. இதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை ஆற்றவுள்ளார். நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை மற்றும் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து ஜனாதிபதி இதன்போது மக்களுக்கு தெரியப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஜனாதிபதியின் அறிவிப்பால் இலங்கை மக்களுக்கு பல நிவாரணங்கள் கிடைக்கும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய செயலாளர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதில் பலமற்றவர் எனவும் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். இதன்போது மேலும் தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிடுவாராக இருந்தால் எமது கட்சி மேலும் பலப்பெறும். எனினும் அவர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதில் பலமற்றவர். அவரை போன்று ஒருவர் வேட்பாளராக முன்னிலையாகுவாராக இருந்தால் அவருடன் இருப்பவர்களும் நம்முடன் வந்து இணைந்து கொள்வார்கள். ஆகவே சஜித் பிரேமதாசவின் வெற்றியை எம்மால் யாராலும் தடுக்க முடியாது. ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்காலத்துக்கு சிறந்த கட்சி என்பதை போன்று நாட்டுக்கு சிறந்த கட்சி. சஜித் பிரேமதாசவை போன்ற ஒரு தலைவர் கிடைப்பது கடவுளின் ஆசீர்வாதமாகும். அத்துடன் தற்போதைய சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்பாடும் தேர்தலை நோக்கியதென்றாகும். வெள்ளையான் போன்ற தீவிரவாத குழுக்களுடன் தொடர்புடைய தலைவர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் இணைந்திருந்தமையினாலே வடக்கு கிழக்கு மக்கள் மஹிந்த ராஜபக்சவை நிராகரித்தார்கள் என சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். போதனா வைத்தியசாலையில் நோயாளர்களுடன் வரும் உறவினர்கள் மற்றும் உதவியாளர்கள் நலன் கருதி சிவசி இல்லம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சிவசி இல்லம் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகம் தெரிவிக்கையில், தோறு இடங்களிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வரும் நோயாளர்களுடன் வரும் உறவினர்கள் மற்றும் உதவியாளர்கள் பல சிரமங்களை எதிர்கொள்கின்றார்கள். இவ்வாறானவர்கள் நோய் நோயாளிகளை யாழ் போதனா வைத்தியசாலை விடுதிகளில் வைத்திருக்கும் நாட்களில் ஓய்வெடுப்பதற்கும் குளித்து உடை மாற்றிக் கொள்வதற்கும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. சிவசிவ இல்லம் நோயாளிகளின் உறவினர்களான சேவை மையம் என்ற பெயரில் குறித்த இல்லம் இலக்கம் எழுபத்தி ஆறு வைத்தியசாலை வீதியில் ஜாத்திர சந்திக்கு அப்பால் கடந்த திங்கட்கிழமை பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மேற்படி சேவைக்காக படுக்கை அறைகள், குளிப்பறைகள் உள்ளடங்கலாக வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட நாயகபுர பகுதியில் காதல் விவகாரத்தினால் இளைஞன் ஒருவரின் கை வெட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. காதல் பிணைக்கு காரணமாக ஏற்பட்ட முரண்பாடு இச்சம்பவத்துக்கு வழியமைத்துள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவத்தில் விநாயகபுர பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமார் தனுஜன் என்ற பதினெட்டு வயதுடைய இளைஞன் கைப்பற்றப்பட்டுள்ளது. காயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞன் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இனி வருவது இந்திய செய்திகள்.
நீட் தேர்வில் முறைகேட்டில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நாடு முழுவதும் அறுபத்தி மூன்று மாணவர்களை தேசிய தேர்வு முகாமை தகுதி நீக்கம் செய்துள்ளது. குறிப்பாக பீகாரை சேர்ந்த பதினேழு மாணவர்களும் கேரளாவில் உள்ள தேர்வு மையங்களில் தேர்வு எழுதிய முப்பது மாணவர்களும் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தேசிய தேர்வு முகாமை கூறியுள்ளது. இதேவேளை நீட் நுழைவுத் தேர்வையை ரத்து செய்ய வேண்டும் என தமிழ்நாடு மற்றும் கர்நாடக அரசுகள் வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க வலியுறுத்தி இன்று முதல் ராமேஸ்வரம் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். அறுபத்தி ஒரு நாள் மீன்பிடி தடைக்காலம் நிறைவு பெற்று கடந்த நாட்கள் தான் விசை படகு மீனவர்கள் கடலுக்கு சென்று வருகின்றனர். இந்நிலையில் இலங்கை கடற்படையினரில் அத்துமீறிய நடவடிக்கைகள் அதிகரித்து வருகின்றது என அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை நேற்று முன்தினம் அறுநூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகளில் இருபது ஆயிரத்துக்கும் அதிகமான மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றிருந்தனர். எந்த மீனவர்கள் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நிலையில் அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி வந்து மீன்பிடித்ததாக கூறி இந்த மூன்று விசை படகுகள் அவற்றிலிருந்து இருபத்தி இரண்டு மீனவர்களை சிறைப்பிடித்து சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி வருவன உலகச் செய்திகள். ரஷ்யாவின் வடபகுதியில் உள்ள டாகெஸ்தான் குடியரசில் கிறிஸ்தவ தேவாலயம் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் மதகுரு உள்ளிட்ட பதினைந்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ரஷ்யாவின் வடபகுதியில் உள்ள டாகெஸ்தான் பகுதியில் ஆயுதம் ஏந்திய நபர்களினாலேயே இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. டெர்பென்ட் மற்றும் மக்ஷலா நகரங்களில் அமைந்துள்ள பெத்தலகோமஸ் மத பிரிவினரின் மத வழிபாட்டு நிகழ்வின் போது இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இதில் ஏழு போலீசார், மதகுரு பாதுகாப்பு உத்தியோகத்தர், பொதுமக்கள் உட்பட பதினைந்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்தோடு தாக்குதலினால் அங்குள்ள வாகனங்கள் மற்றும் சொத்துக்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தாக்குதலை மேற்கொண்டவர்களில் ஆறு பேர் போலீசாரினால் பதில் தாக்குதலினால் கொல்லப்பட்டுள்ளனர் என்றும் ரஷ்யா செய்திகள் தெரிவித்துள்ளன. கடும் வெப்பம் காரணமாக மத்திய கிழக்கு நாடான சவுதியின் ஹஜ் யாத்திரைக்கு சென்ற மக்களின் உயிரிழப்பு ஆயிரத்துக்கு அதிகமாக உயர்ந்துள்ளது. முஸ்லிம் மக்கள் தங்கள் வாழ்வியல் கடமைகளில் முக்கியமானதாக கருதப்படும் புனித ஹஜ் யாத்திரைக்காக ஆண்டுதோறும் மேற்கு ஆசிய நாடான சவுதி அரேபியாவில் உள்ள மக்கா மற்றும் மதினா செல்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு கடந்த பதினான்காம் தேதி இந்த புனித யாத்திரை ஆரம்பமானது. யாத்திரை வந்தவர்கள் ஆங்காங்கே விழுந்து உயிரிழந்த சம்பவங்கள் நிகழ்ந்து வருகின்றன. கனடாவின் ஆல்பர்டா மாகாணத்தில் கல்கரியில் நீர் பயன்பாட்டில் பாரியளவு வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நீர் விநியோக கட்டமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாகவே இவ்வாறு நீர் விநியோகம் வரையறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கல்கரியில் நேற்றைய தினம் நானூற்றி ஐம்பத்தொரு மில்லியன் லிட்டர் நீர் பயன்படுத்தப்பட்டுள்ளதோடு நீர் பயன்பாட்டில் குறிப்பிடத்தக்க அளவு வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக நகர முதல்வர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் இனிதே நிறைவு பெறுகின்றன. நேயர்கள் இதுவரை இணைந்திருந்தது தமிழ் எஃப்எம்மின் பிரதான செய்தி அறிக்கையோடு.